கவிஞர் பாடகன் சினேகன் கனிகா அவர்களுக்கு இரட்டை பெண் குழந்தை மருத்துவமனையில் பிறந்தது. இரட்டை பெண் குழந்தை பிறந்ததும் மகிழ்ச்சியாக தன்னோட ட்விட்டர் பக்கத்திலையும் பதிவு போட்டிருக்கிறாங்க. எனது அம்மாவாக பிறந்தது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி, மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனது இரட்டை பிள்ளைகளும் என் தாய்கள் போலவே நான் பார்த்து கொள்ளுவேன். என் மனைவியுமே என் தாய்கள் போல தான் நான் பார்த்து கொள்ளுவேன். எனக்கு கிடைத்த ஒரு வரம் என்பது என் மனைவி. எனக்கு அடுத்ததாக கிடைத்திருக்க வரங்கள் என் இரண்டு பிள்ளைகள். மூன்று பேருமே எனக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதம் தான். என் தாய் இல்லாததற்கு என் பிள்ளைகள் கிடைத்தது. என் தாயைப் போலவே நான் வளர்ப்பேன். மருத்துவமனையில் இரட்டை பெண் குழந்தை பிறந்ததும் மருத்துவர் மற்றும் செவிலியர் எல்லோருக்குமே ஸ்வீட் வாங்கி கொடுத்து அங்கே பிரமாதமாக ஒரு சின்ன விழா போல கொண்டாடினாங்க. மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி எனக்கு இந்த பெண் குழந்தை பிறந்தது என்று பாடகர் சினேகன் மற்றும் கன்னிகா மிக மகிழ்ச்சியாக தருணத்தில் ட்விட்டர் பக்கமும் இன்ஸ்டா பக்கத்திலே வெளியிட்டிருக்கிறாங்க. இத்தனை நாள் கழித்து கல்யாணம் ஆகி ரொம்ப நாள் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. இருந்தாலும் அவங்க கேள்விக்கு பதிலாக இரட்டை குழந்தைகள் பாடகர் சினேகன் அவர்களுக்கு பிறந்தது. மிக மகிழ்ச்சியான ஒரு அற்புத குழந்தைகள்.